வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் கவிதை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து நமது சூழ்நிலைகள். பார்க்கலாமா? நடந்தால் வந்துவிடும் நம்முடைய இலக்கு. ஆனால் ஷேர் ஆட்டோவில் பயணித்து விடுகிறோம் சிறு தொலைவை கூட. அன்று பறந்து விரிந்து இருந்தது பிசிக்கல் விளையாட்டுக்கள். இன்று அதைவிட பறந்து விரிந்து இருக்கிறது அமர்ந்த இடத்தில். கட்டி தழுவும் கட்டி தழுவும் ஆரவார பேச்சுக்கள், எதுவும் நடக்காத போல் போலி பேச்சுக்கள். அன்று இருப்பதில் பறந்து மிதந்தோம், இன்று இல்லாமலேயே அமர்ந்த இடத்தில். இயற்கை சுவாசமே போதுமானது. இன்று ஒன்று மட்டுமே போதும். எது? இங்ஙனம் நாளைய சமுதாயத்தை பேணி காக்கும் நல விரும்பி. நன்றி.